நாளைக்கு தான் டெட்லைன். ஜெஸ்ஸி ஒர்க் பண்ணுறானே தெரியல. ஒரு டெக்ஸ்ட் போட்டு பார்ப்போம்.
ஐயோ, அவசரமாக ஒர்க் பண்ணும்போது யார் அது? ஓ, திரு தானா? ஒர்க் முடிஞ்சா முடிஞ்சிட்டே இருக்குப்பா. Still doing.
Still டூயிங்கா? அடி பாவி, இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்குது. டெக்ஸ்டில் போடலாம். It's only one hour to the deadline.
One hour இருக்குல்ல? Don't worry, I'll be able to complete within twenty minutes.
Twenty மினிட்ஸில் முடிச்சாரா? Okay, all the best.
All the best. நக்கல் தான் உனக்கு. சபா, ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, மேலும் பண்ணியாச்சு.
பா, பக்கா டைமிங்கில் சென்ட் பண்ணிட்டாலே. ஓகே, கம்ப்ளீட்டட் ஸ்டேட்டஸ். டெட்லைனுக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணியாச்சு. போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. Excuse me. எப்படி தூங்குறா பாரு, குழந்த மாதிரி டயர்டில் தூங்குறா போல. நம்ம கிளம்பலாம்.
திரு,
இந்த ரெட் ட்ரெஸ்ஸில் செம்மையாக இருக்குன்னு சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொல்ல முடியல.
ஏ சாரி, கொஞ்சம் டயர்ட்னால தூங்கிட்டேன்.
ச்சே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ இந்த
ஃபோன் அடிக்குது.
ஆ இவன் இதுக்கு எப்போ கால் பண்ணுறான்?
ஹலோ டேய் நிரவ், என்னடா எங்களுக்கெல்லாம் கால் பண்ணியிருக்க? ஹே என்னப்பா இப்படி சொல்கிற? நீங்களாம் தான் எனக்கு சொன்னால் இருக்கீங்க. I'm right from U S. Super. சரி, என்ன சடனாக கால் பண்ணியிருக்க? Hello, surprise. டேய் அப்பாடா, அப்படியே இருக்கடா நீ ரோபோ மாதிரி. எவ்வளோ வருஷம் கழிச்சு பார்க்குறேன், ஒரு ஹக் தரானா பாரு. ம், என்னை ரோபோன்னு கூப்பிட்ட நீ தான் வந்துட்டல்ல. எப்படி மச்சான் இருக்கான் விஜய்? எப்படி இருக்கான்? ம் ஃபைன், நானும் ஃபைன். அவனும் நல்லா இருக்கான். கூப்பிட்டேன்ல பார்க்க. ம், அவன் ஆக்சுவலி இப்போ ஒரு மீட்டிங்கில் இருப்பான். ஒன்று பண்ண, நீ காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ண, நான் அவனை கூட்டிகிட்டு அங்கே வந்துடுறேன். Okay done.
Thiru,
Wow, யார் அது?
யார் இது?
இவ வந்து என்னோட hi, I'm Sam.
Hi, I'm Jessie.
Jessie, nice name. And one thing, இது ஒரு காம்ப்ளிமெண்ட், தப்பாக எடுத்துக்கூடாது. இந்த Red Dress உங்களுக்கு செம்ம அழகாக இருக்கு.
ஓ, இதில் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்கு? Thank you for your compliment.
இவ இன்னும் மாறவே இல்லை, மன்மதன் நினப்பு. டேய், போய் விஜய் கூட்டு வாடா, நாங்கள் கஃபேல வெயிட் பண்ணுறோம். நாங்களா? மவனே. இல்லைடா, மீட்டிங் முடிகிற டைம் தான். டெக்ஸ்ட் போட்டால் சரி, அவனே வந்துடும். வாங்க எல்லாரும் போய் வெயிட் பண்ணலாம். Then okay fine. Sam, டேய் மச்சான், டேய் எப்படா வந்து, எப்படி இருக்க? சூப்பராக இருக்க மச்சான், நீ எப்படி இருக்க? எப்போ கிளம்பி வந்த? சொல்லவே இல்லை. உங்களெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்காம வந்தேன். ஐயோ, நீ மாறவே இல்லைடா, அப்படியே இருக்க. கூடவே பிறந்தது எப்படி மாறும்? ஜானு வந்து உட்காருங்க. ஜானஸ்.
Yeah sure, நான் ஜெஸ்ஸி பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
Janu, இது சாம். நாங்கள் ஸ்கூல் டைம்லேருந்து ஒன்றா தான் படித்தோம். ஆக்சுவலாக எங்கள் close friends. Hi Janu.
Hi. ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா? செம்மையாக பசிக்குது.
Exactly this. எவ்வளோ நேரம் தான் பேசிட்டே இருக்கிறதுல ஏதாவது ஆர்டர் பண்ணலாம். என்னடா திரும்ப உங்கள் கஃபேட்டேரியாவில் எது ரொம்ப நல்லாயிருக்கும்? ம் எங்கள் கெஃபட்டேரியாவில் இன்டீரியர் டிசைன் நல்லாயிருக்கும். சாப்பிட்றியா? வா விஜய், திரு தேறிட்டான் போலடா, காமெடிலாம் பண்ணுறான். டேய், ரெண்டு பேரும் ஆரம்பிக்காதீங்கடா. ஸ்கூல் டேஸில் தான் எதிரும் புதிருமா நினைப்பீங்க. இப்போ அம்மா அதெல்லாம் ஒரு தனி கிக்கடா மச்சான். எல்லாத்துக்கும் காண்டு ஏற்றாத, சும்மா இருந்து. ஓகே, காஃபி சொல்லட்டா?
எனக்கு டீ.
வா சிசி, நீங்கள் டீ லவரா? நானும் டீ லவர் தான். எனக்கும் டீ தான் மச்சான்.
ஓ சூப்பர்.
ஓகே, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ம், மூணு காஃபி, ரெண்டு டீ.
பக்கி ஜானு, சோ சாரி சோ சாரி. நேற்று நான் சத்தியமாக ஃபோன் பார்க்கவே இல்லைப்பா. ஒர்க் நான் சொன்னேன் தானே, நேற்று நடந்த மீட்டிங்கில் நான் செம்ம அப்செட் ஆகிட்டேன்னு. ஸோ நான் அந்த ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷனாக இருந்தேன்னா ஃபோனே பார்க்கல ஜானு. சரி, இப்போ வீட்டுக்கு போயிட்டாவது எனக்கு டெக்ஸ்ட் போட்டிருக்கலாம்ல. உனக்கு அப்படி என்ன நினைப்பு? வீட்டுக்கு அது செம்ம டயர்டாக போகணுன்னா தூங்கிட்டேன். ப்ராமிஸ். சிப்பா ப்ராமிஸ் நீ எவ்வளோ பயந்தேன் தெரியுமா? அப்புறம் திருக்கு டெக்ஸ்ட் பண்ணி இப்படி சொன்னேன். அவன் சொன்னான் நான் தான் ட்ராப் பண்ணேன்னு. ம் ஆமாம், ஆக்சுவலாக நான் கேப்பில் போகலான்னு தான் இருந்தேன். நைன் தெரியுமா, நான் ஒர்க்கெலாம் முடிக்கும்போது அப்போ எனக்கு ஒரு சைடில் பயமாகவும் இருந்துச்சு, எப்படி கேபில் தனியாக போகிறதுன்னு. அப்போ தான் திரு எனக்கு இஷ்யூ இல்லை, நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ நானும் போய் இறங்கிக்கிட்டேன். ம் ஓகே ஓகே, சேஃபாக ரீச் ஆகிட்டல, that's enough.
என்ன கேர்ள்ஸ் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க? எங்களுக்கும் சொல்லலாம்ல.
இல்லை, அப்போல்லாம் நான் சீக்ரெட் பேசலை. ஜஸ்ட் மார்னிங்லேருந்து இவ்வளோ பார்க்கலையா, அதான்.
ஓகே ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம், நாங்கள் ஸ்கூலிங்லேருந்து ஒன்றா தான் படிக்கிறோம். அப்போலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். எப்படி சொன்னீங்க?
பார்த்தாலே தெரியுது. ம், ஏதோ ஒரு பாண்டிங். I just guessed it.
பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியுது எங்கள் பாண்டு. அதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்.
Nice nice.
நீங்கள் மூணு பேரும் ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸா?
ஆக்சுவலி நாங்கள் ஸ்கூலிங் வரையும் ஒன்றா படித்தோம். அப்புறம் நான் ஹையர் ஸ்டடீஸ்க்காக தான் யூஎஸ் போனேன். ஸோ காலேஜ் நாங்கள் கூட பண்ணல. பட் அந்த பாண்டிங் இருக்குல்ல, அது இன்னும் இருக்குது. அப்படியே சில ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். என்ன தான் டெய்லி பேசி பழகாட்டே அந்த பாண்டிங் வந்துட்டு அந்த பர்டிகுலர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் அப்படியே இருக்கும்.
சானு ரொம்ப சைலண்ட் டைப்போ. இந்த பொண்ணு அவ்வளோ அமைதியாக இருக்கா, வாயாடி பாரு லொட லொடன்னு பேசிகிட்டே இருக்கா.
இல்லை அப்படிலாம் இல்லை, புதுசாக யார்கிட்டையாவது பேச எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். So sorry.
ஐயோ சாரியெல்லாம் வேணாங்க, சும்மா தான் கேட்டேன். ஆக்சுவலாக நான் உங்களை பார்த்தோன்னே கெஸ் பண்ணேன். யூ நீங்கள் கொஞ்சம் இன்னசென்ட், அப்புறமா இன்ட்ரோவர்ட், அப்புறமா கொஞ்சம் குடும்ப குத்து விளக்கு பார்த்தாலே தெரியுது.
என்ன நீங்கள் ஜோசியக்காரர் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட், அதனால தான் கேட்குறேன்.
அப்படிலாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஃபேஸ் ரீடிங்.
ஓ ஸோ எவ்வளோ வருஷமாக கூட இருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்ட் திருவோட ஃபேஸ் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்களேன், ஏன் சிரிக்கவே மாட்டேங்கிறான்னு.
டேய் சும்மா இருந்துட்டு காண்டாயிருவானா. அது ஸோ சிம்பிள். அவன் ரெட் சிப்பை முழுங்கிட்டான், ரோபோட்.
ஐயோ ஐயோ ஜெஸி, என்னால் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு செம சிரிப்பு வருச்சா. ஜெஸி இப்படி பண்ணாதடி, திரு பாவம்ல, அவன் ஃபேஸே மாறிடுச்சு. அவன் ஃபேஸே அப்படி தான் இருக்கும். திரு நீங்கள் தான் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் அவன் அப்படி தான் தெரியும்ல உங்களுக்கு.
Nothing John, it's okay. பழையனது தான் அதெல்லாம். மச்சான் டேக் it easy. Mode அப்படியே ஆகட்டும்.
ஐயோ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டேனோ. ஷிட்.
ஆல் ஓகே இல்லை? All done. ஓகேடா மச்சான், அப்போ நான் கிளம்புறேன். என்னடா இனி எப்போ ரிட்டர்ன் அனுப்ப? எங்கே ரிட்டர்ன் டு யூஎஸ் கேட்குறியா? ஆமாம், இனிலாம் போகிறதா ஐடியா இல்லைடா, இங்கே தான் இருக்க போகிறேன். அப்பாவோட பிஸ்னஸ், அதுக்காக தானே எம்பிஏ பண்ணேன், அதை நான் தான் டேக் ஓவர் பண்ணுறதா இருக்குது. வா சூப்பர் தான், கங்க்ராட்ஸ். Thanks மச்சான். அப்புறம் இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் இருக்குது எப்படியும் நெக்ஸ்ட் வீக்கில். நான் கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவேன். You all should come. ஷோண்ணா, நாங்கள் இல்லாமையா? கேர்ள்ஸ் உங்களையும் தான் வருவீங்கல்ல?
யா ஷா.
என்ன ஜானு, இருக்காது கொஞ்சம் வாயத்திறந்து சொல்லுவீங்களா?
ம், கண்டிப்பாக வரேன்.
ஓகேடா திரு, பாய் தென். பாய் ஜெஸி, பாய் ஜானு.
பாய். Bye Sam.
ஓகேடா மச்சான், டேக் கேர், டேக் கேர்டா, see you soon. பாய்டா, see you, see யூடா மச்சான். ஜானு, கிளம்ப போகிறீங்களா இல்லைன்னா கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்குது, முடிச்சுட்டு போகலாமா?
இல்லை இல்லை, இப்போ தானே ஃபோர். ஒர்க் பார்த்துட்டே போகலாம்.
ஓகே, அப்போ நான் கேபின் போகிறேன், வாங்க. மச்சான், நான் என்னை கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புறேன், தலைவலியாக இருக்கு. டேய், என்ன இது என்கிட்ட கேட்டுக்கிட்டு? You can leave தான். தலைவலின்னா ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு போய் ரெஸ்ட் எடுப்போம். நீ தான் மார்னிங் வந்து சப்மிஷன் அது இது எல்லாமே பார்க்குற, அப்புறம் என்கிட்ட கேட்குறியா நீ? ஓகேடா, பாய் தென்.